ஆரணி தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
நாங்கள் போட்டியிட்டு அவனை ஒரு 5 தொகுதிகளை தேர்ந்தெடுத்தோம். திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வேலூர், ஆரணி. ஆரணி எனக்கு பக்கமாக இருக்குது.
இன்னும் அதுக்கு ஒப்புதல் கூட வரல, அதுக்கு வந்து பதிவு கூட நடக்கலை.
ம் ம்
அதுக்குள்ளே இவ்வளோ வேகமாக ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டியிடுறதுக்கான.
இல்லை, என்ன பெரிய ஒப்புதல் வருது? ஒப்புதல் வரும். அது வரைக்கும் நாங்கள் உட்காந்துக்கிட்டு என்ன விரல் சப்பிக்கிட்டு இருக்கணுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்யா.
இந்திய ஜனநாயக புலிகள்னு ஒரு புதிய கட்சியை வேக வேகமாக ஆரம்பித்து கட்சியை பதிவு பண்ணி இப்போ ஒரு ஆரணி தொகுதியில் போட்டியிடுறதாகவும் அறிவிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஆரணி தொகுதியை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
ராஜ்ய பரண சூத்திரம்னு மனோன்மணியத்தில் மனோன்மணியம் சுந்தரலிங்கம் பிள்ளை அவர்கள் அதில் ஒரு பக்கத்தில் குறிப்பு வரும், ராஜ்ய பரண சூத்திரம் அப்படின்னு. அரசியல் கணிக்க முடியாத ஒன்று அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்தியாவில் நிகழுது. அவனே பொட்டி தயாரிச்சுக்கிறான், அவனே ஓட்டு போட்டுக்கிறான், அவனே ஜெயிச்ச மாதிரி சொல்லிக்கிறான். இருந்தாலும் இந்த தேர்தல் நடக்குது, கேலி கூத்தாக இருக்குது. இந்த இவிஎம்ஐ ஏற்று எவனுமே பேச மாட்டேங்கிறான், எந்த எதிர்கட்சிகளும் அது நிப்பாட்ட மாட்டேங்குது. இப்படி சாப்பிட்றா அப்படின்னா, இல்லை நான் இப்படித்தான் சாப்பிட வைப்பேன் அப்படிங்கிறாங்க. அது ஒரு விந்தையாக இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய விந்தையாக இருக்குது. அந்த சூழ்நிலையில் நாங்கள் போட்டியிட்டு அவனை ஒரு 5 தொகுதிகளை தேர்ந்தெடுத்தோம். திண்டுக்கல், கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வேலூர், ஆரணி. ஆரணி எனக்கு பக்கமாக இருக்குது. அது பலதரப்பட்ட மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் வாழுகிற இடம். எங்களுக்கு மத அடிப்படைவாதத்துக்கு எதிரானது இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா. மத அடிப்படைவாதத்துக்கு முற்றிலுமாக எதிரானது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அப்படித்தான். ஒரு 4 அல்லது 5ஆம் தேதி காலையில் மயிலம் முருகன் கோயிலிருந்து என்னோடய பிரச்சாரத்தையும் ஆரம்பிக்க போகிறேன்.
சார், இந்திய ஜனநாயக புலிகள்னு ஒரு புதிய கட்சியை தொடங்கினதுக்கு பிறகு இன்னும் அதுக்கு ஒப்புதல் கூட வரல, அதுக்கு வந்து பதிவு கூட நடக்கலை.
ம் ம்
அதுக்குள்ளே இவ்வளோ வேகமாக ஒரு தொகுதியை தேர்ந்தெடுத்து போட்டியிடுறதுக்கான.
இல்லை, என்ன பெரிய ஒப்புதல் வருது? ஒப்புதல் வரும். அது வரைக்கும் நாங்கள் உட்காந்துக்கிட்டு என்ன விரல் சப்பிக்கிட்டு இருக்கணுமா? அவங்க தேர்தல் ஆணையம் முறைப்படி ஒப்புதல் தருவாங்க, அனுப்புவாங்க. ஒரு மாதம் ஆகும், 2 மாதம் ஆகும், எலெக்ஷனே முடிஞ்சிடும். சரியா?
இல்லை, அது ஆர்வமா இல்லை தேர்தலுக்கான ஆர்வமா?
ஆ ஆ நாங்கள்லாம் இது தேர்தலுக்கான ஆர்வம் இல்லைப்பா. நான் 40 வருஷமாக அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன பல பாராளுமன்றங்களில் கலந்துருக்கிறேன், மக்களோட மக்களாக இருக்கிறவன். அதனால் இது கூட்டணிகள் பேசிக்கிட்டு இருக்கோம். ராஜ்யபரண சூத்திரம் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் இங்கேருந்து அங்கே ஓடுறாங்க, அங்கேருந்து இங்கே ஓடுறாங்க. ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, அந்த கவர்னர் எங்கேயும் ஓடாமல் இருக்கார். இல்லாட்டி எதுக்கோ வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இதே அலுவலகத்துக்கு முன்னாடி ஸோ இங்கேன்னு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு போவார். 100 வண்டி பின்னாடி போவோம். எங்கன்னா ஏன் கோயிலில் சாமி கும்பிட போவார் மனுஷன், இந்த பக்கம் திரும்பி போவார். எல்லாம் டிராஃபிக்கெல்லாம் பண்ணி அந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்ப்போம். ஒரு எங்களுக்கு தெரிந்த ரொம்ப நம்பிக்கையான சிலர் பேசிட்டு வர்றதா சொல்கிறாங்க, நாங்களும் நம்புகிறோம். ஒரு சில கூட்டணிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி நாளை எதுவும் அமையலாம். அமைந்தாலும் நான் ஆரணியில் நிற்பது உறுதியாக கேட்டு வாங்கலான் இருக்கேன். இல்லாட்டி எப்படியோ மக்களோட கூட்டணி
எந்தெந்த கட்சிகளோட பேச்சுவார்த்தை போகுது?
அதெல்லாம் பேச முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. அது தெரியத்தானே போகுது இல்லையா? எப்படி தெரியாமல் இருக்கும்? நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய மீடியா, தும்மனாவே கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமாம், மக்கள் சந்தோஷமாக இருக்கணும். தமிழர்கள் தமிழரின் உரிமைகள் நிறைய ஆட்டப்படணும், தமிழை பிரதமர் ஆகணும், ஈழ பிரச்சனைகள் தீர்க்கப்படணும், மீனவர்கள் மானத்தோடு வாழணும், பாதுகாக்கப்படணும், தமிழ் இராணுவ வீரர்கள் காசி முதல் காசிமேட்டிலேருந்து கன்னியாகுமரி நிப்பாட்டி வைக்கணும், நீட்டை தூக்கணும், சிறைவாசிகளை விடுதலை செய்யணும். இது போன்ற நிபந்தனைகளை நாங்கள் வச்சுருக்கோம். அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நாங்கள் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னும் இதில் நிறைய இந்த விசைத்தறியாளர்கள்லாம் நான் இதில் சொன்ன மாதிரி பல ஊர்களில் லட்சக்கணக்கான பேர்னே சொல்லலாம், ஒரு கிண்ணியை விற்று கடனை கட்டிகிட்டு இருக்காங்க. பிள்ளை, இளம்பிள்ளை, குமாரபாளையம், கரூர் வரைக்கும் நிறைய ஊர்களில் இப்போ அவங்க விசைத்தறியாளர்கள்லாம் போராடுறாங்க. ரொம்ப கொடுமை, ஒரு கிட்னியை விற்று கடனை கட்டுற நிலையில் இருக்காங்க. அதுக்காக நாங்கள் ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து நாங்களே 2 கோடி 3 கோடி பேருக்கு 1 லட்சம் 2 லட்சம் 5 லட்சம்னு வியாபாரத்துக்காகவும் முதலீடுக்காகவும் தொழில் செய்கிறவங்களுக்காகவும் கொடுக்கறதுக்காக மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். வட்டி வாங்காமல் கொடுக்கணும்னு. அதுக்காக அந்த பேங்க் ரிசர்வ் பேங்க் சட்டப்படி பண்ண முடியாது, ட்ரஸ்ட்டு விதிப்படி பண்ணலாம். அதற்காக மடிப்பிச்சை எடுத்தாவது ஏதாவது பண்ணி பெரிய ஆளுகள்கிட்ட மோடி ஐயா 25.5 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுறாரு. அப்படியே ஒரு அவர்கிட்ட அமுக்கி அதை அப்படியே இப்படி திருப்பி விட்டு குர்ரா எங்கள் மக்களுக்குன்னு கொடுக்க வைக்கலாம். எல்லாம் சேர்ந்தா பண்ணலாம், நிச்சயம் பண்ணுவோம். இது போராட்டம் தான், தேர்தல் வரைக்கும் ஒரு அரசியல், அதுக்கப்புறம் எங்கள் தேர்தல் தேனிலவு தேனிலவோடு முடிந்ததுன்னு சொல்லுவாங்கள்ல பெரிய ஆளுகள்லாம். அந்த மாதிரி நாங்களும் கல்யாணம் பண்ணுவோம், கொண்டாடுவோம், தேனிலவு கொண்டாடுவோம். அப்புறம் நாங்கள் போராட்டமெல்லாம் பண்ணுவோம் இல்லையா? அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். எங்களுடைய போராட்டம் வித்தியாசமாக இருக்கும், மக்கள் சார்ந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்திய ஜனநாயக புலிகள் யாருக்கான கட்சி, யாருக்கு எதிரான கட்சி, தேர்தல் பிரச்சாரம் யாருக்கு எதிராக இருக்கும்?
நல்லது கருதானிடம் வல்லமை இறந்து யாது பயன் என்றார்கள் முன்னோர்கள். அறிவே கடவுள், அன்பே கடவுள் என்றார் திருமூலர், தாயுமானவர் என்ற எம் தமிழ் பாட்டனார்கள். தாயுமானவர் எப்படி இறந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த மாதிரி இது பெரியார் மண், நடேசனார், ஜஸ்டிஸ் கட்சி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.